Friends, welcome to A K B kitchen. இன்றைக்கி நிறைய பேர் என்னென்னா கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செய்கிறோன்னு சொன்னதுக்கு என்ன வேணும்னு கேளுங்க அப்படின்னு போட்டிருந்ததுக்கு நிறைய பேர் வந்து Lunch Box recipe தான் நீங்கள் கேட்டிருந்தீங்க. பிள்ளைங்களுக்கு ஈஸியாக செய்யக்கூடியதானே One Pot recipe மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பட்டாணி வந்து ஃப்ரெஷ்ஷாக வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நம்ம பட்டாணி ஃப்ரெஷ்ஷாக வாங்கி இன்றைக்கி ஒரு பட்டாணி புலாவ் மாதிரி தான் வைக்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். இன்றைக்கி நம்ம அதை குக்கரில் தான் வைக்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டில் வந்து பட்டாணி புலாவ் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன் பாஸ்மதி அரிசி. நீங்கள் இந்த பாஸ்மதி அரிசியில் தான் செய்யணுமானா அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நம்ம நார்மலாக வீட்டில் செய்யக்கூடிய சாதாரண ரைஸில் கூட நம்ம செஞ்சுக்கலாம். சாதத்துக்கு நீங்கள் எப்பவும் டெய்லி எடுக்கிற அந்த ரைஸ் கூட வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் பாஸ்மதி எடுத்திருக்கேன். அதே மாதிரி பட்டாணி பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிது. இந்த சீசன் வந்து உங்களுக்கு பட்டாணி சீசன் தான். ஸோ பச்சை பட்டாணியை நான் வாங்கி உரிச்சு வச்சுருக்கேன். அப்படி இல்லை அப்படி நீங்கள் வந்து பழைய அந்த காஞ்ச பட்டாணி தான் இருக்குன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. முந்தின நாள் நைட்டு நல்லா ஊற வச்சுருங்க. கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு எட்டுலேருந்து பத்து மணி நேரம் ஊறுற மாதிரி வச்சுக்கோங்க. நல்லா ஊறின வச்ச பிறகு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு நீங்கள் ஒரு நாலு விசில் இல்லைன்னா அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அப்படின்னா தான் உங்களுக்கு வேகும். இல்லைன்னா சும்மா போட்டுட்டு நீங்கள் குக்கரில் வச்சிங்கன்னா பட்டாணி வேகாது. ஸோ இப்போ இதெல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. என்னென்ன பண்ணணும்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டில் வந்து ஒரு மசாலா மாதிரி ஒன்று அரைக்க போகிறோம். அதுக்கு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. கழுவி வச்சுருக்கிற ஒரு கைப்பிடி அளவு புதினா, அதே மாதிரி கொஞ்சம் கூட மல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் வெங்காயம் வதக்கும் போது இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். வெங்காயம் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா இது கூட வந்து ஒரு ஆறு பல் பூண்டு, சின்ன பீஸ் இஞ்சியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் அது கூடயே நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து காரத்துக்கு பச்சை மிளகா போட போகிறோம். உங்களுக்கு காரம் மட்டும் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நான் என் பிள்ளைங்க வந்து நல்லா காரம் எடுப்பாங்க. அதனால வந்து இப்போ ஒரு நாலு மிளகா போட்டுக்கிறேன். இது ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால உடச்சி போட்டுக்கிறேன். ஒரு நாலு மிளகா போட்டுக்கிறேன். இல்லை ரெண்டு மிளகாவோ ஒரு மிளகாவோ மூணு மிளகா போடுறது உங்களுடைய ஆப்ஷன். இப்போ நான் நாலு மிளகா போட்டிருக்கேன். கூடவே கொஞ்சமாக தயிர், ஒரு ஃபிஃப்டி கிராம் வந்து தயிர் வாங்கி எடுத்து தயிரையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். இப்போ இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. நம்ம குக்கரில் பண்ண போகிறதுனால குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. இது வந்து நீங்கள் ரெண்டு பேருக்கு வந்து ஒரு கப் செய்றீங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி அளவை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஓகே, கொஞ்சம் சூடான உடனே நீங்கள் சின்ன பிள்ளைகளுக்கு கட்டாயமாக நீங்கள் கொடுத்து விடுவீங்க. டிஃபன் பாக்ஸ்லாம் கொடுத்து விட்றதா இருந்தால் நெய் ஊற்றிக்கலாம். நான் நான் வந்து ஒரு ஸ்பூன் ஊற்றுறேன், நீங்கள் வந்து ரெண்டு ஸ்பூனும் அந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. நான் ஒரே ஒரு ஸ்பூன் முதல்ல நெய் ஊற்றிட்டு மீதிக்கு வந்து ஆயில் ஊற்றிக்கிறேன். இப்போ ஆயில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிறேன். இந்த ஆயில் வந்து இந்த மாதிரி பாக்ஸ் இந்த டப்பாவில் வச்சு ஊற்றுனேன்னா ஒரு சிஸ்டர் கரெக்டாக எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் வந்து ரீயூஸ் பண்ணுறீங்க ஆயில் அப்படின்னு கரெக்டாக கேட்டிருந்தாங்க. ஆமாம், ஏன்னா எதுக்கு தெரியுமா, இப்போ நம்ம ஒரு தடவை வந்து சிக்கன் பொரிக்கும் இல்லைன்னா ஏதோ ஒன்று ஃப்ரை பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. நேற்று வந்து நம்ம வடை செஞ்சோம். அப்போ அந்த வடை செஞ்சுட்டு ஒரு நாள் வச்ச அந்த ஆயில் அப்படி இருக்கா, நான் திரும்ப திரும்ப எல்லாத்தையும் போட்டு போட்டு அப்பளம் பொரிக்க அப்படி இப்படி நிறைய தடவை பண்ண மாட்டேன். ஒரு தடவை பண்ணுறது இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு அடுத்த நாள் யூஸ் பண்ணி அதை முடிச்சிருவோம். சும்மா சும்மா ரீஹீட் பண்ணக்கூடாது பார்த்தீங்களா? அதனால அதை தனியாக எடுத்து வச்சிருப்பேன். மற்ற பாட்டிலேயே அதை ஆட் பண்ண மாட்டேன். அதுக்காக தான் இன்றைக்கி இதை வச்சுமா முடிஞ்சிச்சு. கரெக்டாக அவங்க கேட்டிருந்தாங்க. இப்போ வந்து ஆயில் நல்லா ஊற்றியாச்சு.
இதே ஆயில் நிறையா இருக்குது, கொஞ்சம் எடுத்துடலாம். கொஞ்சம் நிறையா இருந்துச்சு, நான் கொஞ்சம் எடுத்துட்டேன். ஓகேங்களா? நிறைய ஆயில் இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு பிரிஞ்சி இலை, இந்த மாதிரி ஒரே ஒரு பட்டை, அதாவது ஒரு பெரிய பட்டையை ரெண்டாக பிச்சு போட்டிருக்கேன். ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு, இது வந்து கல்பாசி, கொஞ்சமாக சோம்பு. ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துக்கோங்க. இது வதக்கும் போதே இதை பாருங்க, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா. இது வந்து பச்சையாக போடும்போது அது ஒரு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதை ரெண்டாக வெட்டி போட்டுக்கோங்க, இல்லை வெடிச்சிடும் டப் டப்புன்னு. நாங்கள் ரெண்டு பச்சை மிளகா அதையும் போட்டுக்கோங்க. கொஞ்சம் வதங்கட்டும். பாருங்க, வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. எடுத்து வச்சிருக்கிற பட்டாணி போடுறதுக்கு முன்னால் ஒரே ஒரு தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்பலாம் வந்து தக்காளி சேர்க்க வேண்டாம், ஏன்னா நம்ம தயிர் சேர்த்துட்டோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தக்காளி ரொம்ப வதங்கணும்னு நினைக்க வேண்டாம். தக்காளி எண்ணெயில் போட்டுட்டு உடனே இந்த பச்சை பட்டாணிங்கிறதுனால அப்படி போடுறேன். திரும்பவும் சொல்கிறேன், பட்டாணி காஞ்ச பட்டாணியாக இருந்தால் நீங்கள் வந்து அவிச்சிட்டு போடுங்க. ஒரு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். எண்ணெயில் தக்காளிலாம் கொஞ்சம் அப்படி தெரிஞ்சால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த கொத்தமல்லி, புதினா, இஞ்சி, பூண்டு, அது எல்லாத்தையும் அது கூட போட்டுருங்க. இப்போ லாஸ்ட்டில் தண்ணி ஊற்றும் போது இது கூட வந்து கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா நமக்கு எப்போவுமே அந்த தண்ணி வந்து இதெல்லாம் கழுவி ஊற்றினா தான் திருப்தியாக இருக்கும். இதை போட்டோடனே வாசனையை பாருங்கள். இது ரெண்டு நிமிஷம் நல்லா எண்ணெயிலேயே வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், நல்லா உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக மேலே பிரிஞ்சு வந்துச்சா, நல்லா சூப்பராக பிரிஞ்சு வந்துச்சு. இப்போ நான் வந்து ரெண்டு டம்ளர் தான் வந்து எடுத்து வச்சிருக்கேன்னு சொன்னேன். பாஸ்மதி ரைஸ் ரெண்டு டம்ளர், ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றுவோம். இப்போ வந்து ரெண்டு டம்ளருக்கு நான் மூணு டம்ளர் தண்ணி. குக்கரை வந்து கழுவி கரெக்டாக மூணு டம்ளர் நம்ம வந்து அளவு எடுத்து வச்சுருக்கோம், அது கூட ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரத்தில் நமக்கு முடிஞ்சிச்சு பாருங்க. அவ்வளோதான். குக்கரை மூடி ஆஃப் பண்ண வேண்டியதான். தேவையான அளவுக்கு உப்பு, நான் உப்பு போடவே இல்லை, அதனால் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் இதுக்கு வந்து கொஞ்சம் உப்பு தூக்கலாக இருக்கணும், ஏன்னா அரிசிலாம் போட்டோன்னே உங்களுக்கு கரெக்டாக வரும். ஒரு கொதி வரட்டும். இப்போ நம்ம அரிசியை போட்டு குக்கரை மூடி ஆஃப் பண்ண வேண்டியதுதான். நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிட்டு பாருங்கள், மசாலாலாம் வந்தாகி தண்ணி நல்லா இதாகிடுச்சு. நான் உப்பு பார்த்தேன், கரெக்டாகவே இருக்குது. இப்போ நம்ம வந்து அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு அரிசி வந்து நம்ம உள்ளே போட்டுக்கலாம். கரெக்டாக ரெண்டு டம்ளர். நான் என்ன பண்ணுவேன்னா ரெண்டு டம்ளர் அரிசி போட்டிருக்கேங்கிறதுல நான் அந்த குக்கரில் எப்படி பண்ணுவேன்னா ஒரு விசில் கரெக்டாக ஒரு விசில் வந்து சிம் பண்ணி அஞ்சு நிமிஷம் வைப்பேன். இந்த பாஸ்மதி ரைஸ்னால் உங்கள் உங்கள் குக்கருக்கு எப்படி தெரிய கரெக்டாக இருக்கும், நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஓகே, நம்முடைய பட்டாணி புலாவ் சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்க. இந்த தக்காளி இப்படி தான் கிடக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
குக்கரை மூடி விசில் போட்டுடலாம். அப்புறமா வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம என்னங்கிறத பார்க்கலாம். என்ன இன்றைக்கி நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு வந்து கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது சூப்பரான பிராசோ டிசைனர் சாரீஸ். நல்லா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் கலர் லுக் தான் கொடுத்துட்ருக்கோம். சாரியோட இதில் வந்து அழகான ஒரு டசல்ஸ் கொடுத்துருப்பாங்க. வித் ப்ளவுஸ் இந்த மாதிரி வரும். இந்த ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த த்ரீ ஃபோர்த் வரைக்கும் தைச்சிக்கலாம். இந்த மாதிரி நிறைய மூணு லேயரில் வந்திருக்கும் உங்களுக்கு அந்த டிசைன். ஒரு ஆறு கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் யாருக்காவது வேணும்னா நீங்கள் வந்து வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் வந்து ஹாய்ன்னு மெசேஜ் கொடுத்து நாங்கள் என்ன இருக்குன்னு சொல்லுவோம், உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வெறும் நானூற்றி எண்பது ரூபா மட்டும்தான். ரெண்டு சாரி வாங்கினீங்கன்னா ஒன் கேஜிக்கான கொரியர் சார்ஜ். ஸோ நிறைய பேர் கேட்டுட்டு இருந்ததுனால திரும்ப நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். உடனே உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஒரு சின்ன தப்பு நடந்துச்சு. நான் மைக்கை வந்து இல்லாமல் நான் வந்து வீடியோ எடுத்துட்டேன். ஸோ உங்களுக்கு அந்த வீடியோ போட்டால் உங்களுக்கு கரெக்டாக வராது. இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. மேலே இந்த இலை இருந்துச்சு, அதை மட்டும் எடுத்துகிட்டு கிளறிலாம் விட்டுட்டேன் பாருங்களேன். இதை வந்து மைக் இல்லாமல் எடுத்ததுனால எடுக்க முடியல. கரெக்டாக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு உதிரி உதிரியாக உங்களுக்கு வந்து செம சூப்பராக உங்களுக்கு வந்திருக்கும். நம்மளுடைய பட்டாணி புலாவ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் இது எல்லாமே வீடியோவில் நான் போட்டு எடுத்து எல்லாமே வச்சுட்டேன். பட் என்னென்னா க மைக் இல்லாதனால திரும்ப ஒரு தடவை எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் பாருங்கள், நம்ம எடுத்துருக்கிறது ரைத்தா, முட்டை, வெள்ளரிக்காய். இதுக்கு வந்து நீங்கள் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அந்த மாதிரி வச்சுக்கிட்டு கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த பட்டாணியோட எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இந்த மாதிரி தான் சாதம் உதிரி உதிரியாக இருக்கணும். அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்குது. அந்த காரம் எல்லாம் செம்மையாக இருக்குது. கட்டாயமாக நீங்கள் வந்து பிள்ளைகளுக்கு இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரிட்டன் ஒரு பிட்டு கூட வராது. செம்ம சூப்பரான இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஸோ இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB Kitchen ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.